வணக்கம் நண்பர்களே. நாம இந்த காணொளியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இத்தனை நாளாக நாம தமிழ் சொல் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் உண்மையிலேயே அந்த சொற்கள் வந்து தமிழ் சொற்கள் கிடையாது, பிற மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொற்கள். இப்போ அது மாதிரியான சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் வெயில் காலத்தில் விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்களில் ஒன்று என்னன்னா தர்பூசணி பழம். இந்த தர்பூசணி பழமே வந்து தமிழ் சொல் கிடையாது. இதில் பூசணி அப்படின்றது மட்டும்தான் தமிழ். ஆனால் தர் அப்படின்ற சொல் வந்து உருது சொல். இதை உருது மொழியில் தர்பூசா தர்பூசா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தர்பூசா தான் நாம் தமிழில் தர்பூசணி அப்படின்னு சொல்கிறோம். இது நம்மக்கிட்ட இருக்கிற இந்த பூசணி அப்படின்ற சொல் தான் உருது மொழிக்கு போயிட்டு பூசா அப்படின்னு மாறி இருக்கலாம். ஆனால் முன்னாடி இருக்கிற அந்த தர்பூசணியில் முன்னாடி இருக்கிற அந்த தர் வந்து உருது சொல் தான். தர்பூசா அப்படின்ற உருது சொல் தான் தமிழில் தர்பூசணி அப்படின்னு மாறி இருக்கு. ஆனால் பூசணி அப்படின்றது வந்து தமிழ் சொல் தான். சரி, இந்த தர்பூசணி பழத்தை தமிழில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீர்பூசணி, நீர்பூசணி அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இந்நீர் பழம், இந்நீர் பழம், இல்லைன்னா இந்நீரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம அடுத்த வேர்டு பார்க்கலாம். அடுத்த வேர்டு, அடுத்த சொல் என்ன அப்படின்னா தகராறு. நாம தமிழில் தகராறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவன் என்கிட்ட தகராறு பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவோம். தகராறு என்னன்னா சண்டை போடுறது அப்படின்னு அர்த்தம். தகராறு பண்ணுறான்னா சண்டை போடுறது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் சொல்கிறத மறுத்து பேசுகிறத, திரும்ப திரும்ப மறுத்து பேசுகிறத தகராறு பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தகராறு அப்படின்றது கூட தமிழ் சொல் கிடையாது. உருது மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான் இந்த தகராறு அப்படின்ற சொல். தகராறு பண்ணாத அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா. சரி, உருதுல இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தக்ரார், தக்ரார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தக்ரார் தான் தமிழில் வந்துட்டு தகராறு அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்த சொல் என்ன அப்படின்னா தைரியம். தைரியமா இரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த தைரியம் அப்படின்ற சொல் கூட தமிழ் சொல் கிடையாது. அதே சமயத்தில் இது உருது சொல்லும் கிடையாது. சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான் இந்த தைரியம் அப்படின்ற சொல். தைரியா அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல சொல்லுவாங்க. அந்த தைரியா தான் நாம் தமிழில் தைரியம் அப்படின்னு சொல்கிறோம். இதை தமிழில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா திடமாக இருத்தல் அப்படின்னு சொல்லலாம். திடம், மனதிடம், கான்ஃபிடென்ஸ். ஸோ அந்த மனதிடத்தை தான் தைரியம் அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல சொல்கிறாங்க. தமிழில் இதை மனதிடம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சொல் என்ன அப்படின்னா தரப்பு. தரப்பு, ஏன் தரப்பு நியாயத்தையும் கேளு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த தரப்பு அப்படின்றது வந்து தமிழ் சொல் கிடையாது. உருது மொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான் இந்த தரப்பு அப்படின்ற சொல். உருது மொழியில இதை தரஃப், தரஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. தரஃப் அப்படின்னா ஒன் சைடு அப்படின்னு அர்த்தம், ஒரு பக்கம் அப்படின்னு அர்த்தம். அந்த பக்கம் அப்படின்ற பொருளை தருகின்ற அந்த உருது சொல் தான் தரஃப் அப்படின்ற உருது சொல் தான் தமிழில் தரப்பு அப்படின்னு மாறி இருக்கு.